கிட்டத்தட்ட அடுத்தடுத்து ஐந்து தொடர்கள் வந்து சன் டிவி தொலைக்காட்சியில முடிவுக்கு வர இருக்கு. என்னென்ன தொடர்கள்லாம் முடிய போகுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சன் டிவில இந்த ஐந்து தொடர்கள் முடிவதற்கான காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஏழு தொடர்கள் வந்து சன் டிவில புதிதா வந்து லான்ச் பண்றதுக்கு ரெடியா இருக்கு. புதிய தொடர்கள் வருகையால இந்த பழைய தொடர்கள் வந்து முடிவுக்கு வர இருக்கு. இந்த பட்டியலில் முதலாவதா Anandha Ragam சீரியல் தான் முடிவுக்கு வர இருக்கு. கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல மதியம் மூணு மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர்ற இந்த தொடர் வந்து இப்ப முடிவுக்கு வர இருக்கு. இந்த தொடர் மட்டும் இல்லாம மதிய நேர வேளையில ஒளிபரப்பாகிட்டு வருது செவ்வந்தி தொடர். இந்த செவ்வந்தி மெகா தொடரும் இப்ப முடிவுக்கு வர இருக்குது. செவ்வந்தி மெகா தொடர் மட்டும் இல்லாம இரவு நேர வேளையில இரவு பத்து முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது மல்லி தொடர். இந்த தொடரும் முடிவுக்கு வர இருக்குது. மல்லி தொடரை தயாரிக்கிறது சரிகமா. சரிகமாவோட நியூ சீரியல் வந்து விரைவில் வர இருக்குது. அதனால மல்லி தொடரும் கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. மல்லி தொடர் மட்டும் இல்லாம சன் டிவில நம்பர் ஒன் ஸ்லாட்ல அதிக நேரம் இருந்த Kayal serial இந்த தொடரும் விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. கிட்டத்தட்ட அதிக எபிசோடுகள் வந்து சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர்ற இந்த தொடர் வந்து சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர்ற பழைய சீரியல்ல இதுவும் ஒண்ணு. இந்த சீரியல் வந்து இப்ப கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. இது மட்டும் இல்லாம சன் டிவில மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது ராமாயணம் மெகா தொடர். இந்த தொடரும் கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. ரொம்ப நாளா சன் டிவி தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர்ற பழைய தொடர்கள்லாம் முடிச்சுட்டு புத்தம் புதிய தொடர்களை சன் டிவி வந்து அந்த இடத்துல ஒளிபரப்பு பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதன்படி பழைய தொடர்கள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்குது. இப்ப நான் சொன்ன இந்த ஐந்து சீரியல்ல உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும், எந்த சீரியலை நீங்க ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பத்தி கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.